வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஆழமான கலாச்சார விவாதத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, தமிழ் புத்தாண்டு உண்மையிலே எப்போ தொடங்குது? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். இந்த பழமொழிய நாம எல்லாரும் நிச்சயம் கேட்டிருப்போம் இல்லையா? தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. இதுக்கு அர்த்தம் என்ன? தை மாசம் வந்துட்டா ஒரு புது வழி பிறக்கும், ஒரு நல்ல தொடக்கம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வியே வருது. தமிழ் புத்தாண்டு உண்மையிலே எப்ப தொடங்குது? இது சும்மா ஒரு சின்ன கேள்வி இல்ல. பல வருஷமா ரெண்டு தேதிகளுக்கு நடுவுல நடந்துட்டு வர ஒரு பெரிய விவாதம்.
சரி, வாங்க இந்த விவாதத்தோட மையத்துக்குள்ள போலாம். இதுதான் அந்த ரெண்டு தேதிகள். ஒன்னு சித்திர மாசம் முதல் நாள், இன்னொன்னு தை மாசம் முதல் நாள், அதாவது நம்ம பொங்கல் திருநாள்.
இப்போ இந்த ரெண்டுக்கும் என்னதான் அடிப்படை வித்தியாசம்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் சித்திரை புத்தாண்டு. இது முழுக்க முழுக்க ஜோதிடத்தை அடிப்படையா வச்சது. அதாவது சூரியன் மேஷ ராசிக்குள்ள நுழையிற நாள். இதுக்கு 60 வருஷ சமஸ்கிருத பெயர் கொண்ட ஒரு சுழற்சியும் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் தை புத்தாண்டு, நம்ம பொங்கல். இதுக்கு அடிப்படை என்னன்னா அறுவடை திருவிழா, உழவர்களோட உழைப்ப கொண்டாடுற நாள். இது திருவள்ளுவர் ஆண்டோட சம்பந்தப்பட்டது. பாத்தீங்களா, ஒன்னு வானியல், இன்னொன்னு மண்ணு சார்ந்த விஷயம். சரி, இப்போ நாம இந்த விவாதத்தோட ஒரு பக்கத்தை ஆழமா அலசி பார்க்கலாம். அதாவது சித்திரை மாசம் புத்தாண்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்றவங்க என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறாங்கன்னு பாப்போம்.
அவங்களோட முதல் வாதமே ரொம்ப வலுவானது. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, சித்திர மாசம்ங்கிறது வெயில் கொளுத்துற காலம், வயல்வெளியெல்லாம் காஞ்சு போயிருக்கும், விவசாயிங்க கையில பணப்புழக்கம் இருக்காது. இப்படி ஒரு வறட்சியான ஒரு பற்றாக்குறையான காலத்துல எப்படி ஒரு புது வருஷம் தொடங்க முடியும்? இது ஒரு நியாயமான கேள்விதானே?
இது மட்டும் இல்ல, ஒரு சுவாரஸ்யமான இலக்கியச் சான்றையும் அங்க முன்வைக்கிறாங்க. ரொம்ப பழமையான தொல்காப்பியம் நூலுக்கு உரை எழுதின நச்சினார்க்கினியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த காலத்துல தமிழ் வருஷம் ஆவணி மாசத்துல தான் தொடங்கியிருக்கு, சித்திரையில இல்லைன்னு சொல்றாரு. இது சித்திரை புத்தாண்டுங்கிற வரலாற்று அடிப்படையே கொஞ்சம் அசைச்சு பாக்குது இல்லையா? அடுத்ததா அவங்க சொல்ற விஷயம் இன்னும் ஆழமானது. நாம இன்னைக்கு பயன்படுத்துறோமே பிரபவ விபவன்னு 60 வருஷ பெயர்கள், இது உண்மையில தமிழ் பெயர்களே இல்ல, இது எல்லாமே சமஸ்கிருத பெயர்கள்னு சொல்றாங்க. இது நம்ம பழைய முறைக்கு பதிலா பிற்காலத்துல திணிக்கப்பட்டதுன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த திருவிழா கூட காலப்போக்குல எப்படி புராண கதைகளோட இணைக்கப்பட்டுச்சுன்னோ ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க. அதாவது முதல்ல இது இந்திர விழா, அதாவது மழைக்கடவுளுக்கான விழாவா இருந்திருக்கு. அப்புறம் அதுல கிருஷ்ணர் கதை உள்ள வருது. கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கி மக்களை காப்பாத்தின கதை இணைக்கப்படுது. கடைசியா பொங்கல் கிருஷ்ணனுக்கும் மாட்டுப் பொங்கல் இந்திரனுக்கும் விழா ரெண்டா பிரிக்கப்பட்டதா ஒரு கருத்து சொல்லப்படுது.
சரி, இதுவரைக்கும் சித்திரைக்கு எதிரான வாதங்களை பார்த்தோம். இப்போ நாணயத்தோட மறுபக்கத்தை பார்க்கலாம். தைப்பொங்கல் தான் உண்மையான தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றவங்களோட வாதங்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
சித்திரைக்கு நேர் எதிர்மாறா தை மாசத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஏன்னா தைங்கிறது ஒரு செழிப்பான காலம். உழவர்கள் வருஷம் முழுக்க உழைச்சதோட பலனை அறுவடை செய்யற நேரம். சந்தோஷமா நிறைவா இருக்கிற காலம். நம்ம கலாச்சாரத்தோட ஆணிவேரான விவசாயத்தோட நேரடியா தொடர்புல இருக்கிற ஒரு கொண்டாட்டம் இது.
அவங்களோட வாதத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ரொம்ப பழமையான சங்க இலக்கியங்கள்ல இருந்தும் நிறைய சான்றுகள் இருக்கு. தை மாசத்தோட சிறப்பை நம்ம முன்னோர்கள் எப்படி பாடியிருக்காங்கன்னு பாருங்க.
முதல்ல பரிபாடல். இதுல தை மாசத்துல நீராடி நோன்பு இருக்கிற வழக்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இது அந்த மாசத்தோட ஆன்மீக முக்கியத்துவத்தை காட்டுது.
அடுத்ததா கலித்தொகை. இதுலயும் தையில நீராடுறது ஒரு பெரிய தவம்னு போற்றப்படுது. பாருங்க, இது எவ்ளோ பழமையான ஒரு மரபுன்னு.
இன்னும் ஐங்குறுநூறு மாதிரியான பல சங்க இலக்கியங்கள்லயும் தை மாசத்தோட குளிர்ச்சியான நீர்நிலைகளை பத்தியும் அதோட சிறப்பை பத்தியும் பாடியிருக்கிறாங்க. ஆக இலக்கியங்கள் முழுக்க தை மாசத்துக்கு ஒரு தனி இடம் இருந்திருக்கு. இந்த வாதம் வெறும் பழங்காலத்தோட நின்னுடல. இங்க பாருங்க, 20ஆம் நூற்றாண்டுல நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா ஆணித்தரமா சொல்லியிருக்காருன்னு. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு, தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டுன்னு முழங்கியிருக்கார்.
சரி, இந்த கலாச்சார இலக்கிய வாதங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இத முறைப்படுத்துறதுக்கு நவீன காலத்துல என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சுன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
இந்த வரலாற்றுல 1921ஆம் வருஷம் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். ஒரு பெரிய திருப்பு முனைன்னே சொல்லலாம். அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? 1921ல சென்னையில இருக்கிற பச்சையப்பன் கல்லூரியில மறைமலை அடிகள் தலைமையில ஒரு மாபெரும் மாநாடு நடக்குது. இதுல சுமார் 500க்கும் மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ரெண்டு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறாங்க. ஒன்னு, இனிமேல் தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டோட தொடக்கம். ரெண்டு, திருவள்ளுவர் பேர்ல ஒரு தொடர் தமிழ் ஆண்ட உருவாக்கணும். இந்த முடிவு தான் இன்னைக்கு இருக்கிற இந்த இயக்கத்தோட அறிவு சார்ந்த அஸ்திவாரம்.
இந்த டைம்லைனை பாருங்க, இது ரொம்ப தெளிவா புரிய வைக்கும். 1921ல அறிஞர்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது மெதுவா பல வருடங்கள் கழிச்சு 1972ல தமிழ்நாடு அரசாங்கத்தால திருவள்ளுவர் ஆண்டு அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கப்படுது. கடைசியா 2008ல தை முதல் நாள், அதாவது பொங்கல் திருநாள், அதிகாரப்பூர்வமா தமிழ் புத்தாண்டு தினமா அறிவிக்கப்படுது. பாத்தீங்களா, ஒரு கருத்து எப்படி படிப்படியா அரசாணையா மாறுதுன்னு.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்தாச்சு. இப்போ இந்த விவாதத்தோட மையத்துக்கு வருவோம். இது மூலமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? மரபுன்னா என்ன?
இந்த விவாதத்தோட ஒரு தரப்பு முன்வைக்கிற முடிவை சுருக்கமா சொல்லணும்னா இதுதான். பருவகாலம், இலக்கியம், வரலாறு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தைப்பொங்கல் தான் நம்ம கலாச்சாரத்தோட ஆழமான வேர்களை கொண்ட உண்மையான தமிழ் புத்தாண்டு. சித்திரைங்கிறது பற்றாக்குறையோட காலம், அதோட நாட்காட்டி முறை பிற்காலத்துல வந்ததுன்னு அவங்க வாதிடுறாங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். ஒரு மரபு, ஒரு பாரம்பரியத்தோட அர்த்தத்தை யார் தீர்மானிக்கிறா? அது காலங்காலமா மாறாம அப்படியே இருக்கிற ஒண்ணா, இல்ல காலப்போக்குல மக்களோட புரிதலுக்கும் தேவைகளுக்கும் ஏத்த மாதிரி தன்னைத்தானே மாத்திக்கிற மறுவரையறை செஞ்சுக்கிற ஒண்ணா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?